திமுக ஆட்சி மீது நாளுக்கு நாள் அதிருப்தியானது சாமானிய மக்களிடம் இருந்து இளைஞர் வரை வந்திருக்கிறது. அந்த வகையில் கூட்டணி கட்சி தலைவரான விசிக தலைவர் Thirumavalavan நடந்து கொண்ட விதம்தான் இளைஞர்கள் மத்தியில் மேலும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக Thirumavalavan சென்ற கார் சாலையில் வழக்கறிஞர் ஒருவர் மீது மோதியதில் ஏற்பட்ட விபத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதன் தொடர்ச்சியாக அவரது தொண்டர்கள் தாக்கிய காணொலிகள் வெளியாகி Thirumavalavan இன் பெயருக்கு களங்கம் விளைவித்தது. இதற்கு விளக்கம் கொடுத்த Thirumavalavan, முறைத்ததால் நான்கு தட்டு தட்டினோம் என்று கூறினார். இதனையடுத்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai கூட, முறைத்தால் அடிப்பீர்கள் என்றால் பாகிஸ்தான் சென்று உங்க சாகசத்தை காட்டுங்கள் என்பது போல பதிலடி கொடுத்தார். இந்நிலையில்தான் T N news twenty four channel சாமானிய மக்களிடம் இது குறித்த கேள்விகளை முன்வைத்தது. அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் இளைஞர் ஒருவர், Annamalai சொன்னது சரிதானே, முதலமைச்சர் ஏன் இதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வியை எழுப்பி, கூட்டணி கட்சி தலைவர் என்பதால் மெத்தன போக்கு காட்டுகிறார்கள், இங்கு பிரச்சனை செய்வதும் திமுகவை சேர்ந்தவராக இருக்கிறார்கள், திமுக கூட்டணியை சேர்ந்தவர்கள் மட்டுமே என ஆணித்தனமாக அடித்துச் சொன்ன விஷயம்தான் தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் மக்களிடத்தில் அதிருப்தி நிலவுவதால் இந்த முறை மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்றும் கூறப்படுகிறது.
Annamalai பதிலடி கொடுத்திருக்காரு. முறைச்சா நீங்க பாகிஸ்தான் பார்டர்ல போய் நில்லுங்க, எல்லாருமே பாகிஸ்தான் ராணுவம் எல்லாமே முறைச்சுதான் இருக்காங்க, அவங்கள போய் தட்டுங்கன்னு. சரியான பதிலடி தானே அது. டிஎன் கவர்மெண்ட் தான் பார்க்கணும். அந்த தமிழக அரசு என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. தமிழக அரசு கூட்டணியா இருக்காரு, அது உண்மைதானே?
கூட்டணியில இருக்காரு, அதனாலதான் நடவடிக்கை இல்லைன்றாங்களே, அதனாலதான் அந்த மாதிரிதான் பதில் சொல்லுது.
உண்மைதானே, வெளிப்படையா தெரியுது தானே எல்லாருக்குமே. tamilnadu அரசு தான் கவர்மெண்ட், tamilnadu அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும். கூட்டணி இருக்கிறத எடுக்க மாட்டுறாங்க. ஸோ அப்போ tamilnadu அரசு சரியான ஒரு முயற்சி எடுக்கல, எந்த ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டேங்குதுன்னு. அதனாலதான் இந்த குற்றங்கள்லாம் அதிகமாக வருது. ஸோ tamilnadu கவர்மெண்ட் இப்போ கட்சி திமுக கட்சி அவங்க பார்த்தீங்கன்னா வச்சுங்க, என்ன தப்பு தவறு செய்தாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க. ஏன்னா நாங்கள் tamilnadu நாங்கள் திமுக அரசு, நாங்கள் திமுக காரங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடியே பேசுறதால கவுன்சிலர் எந்த கவுன்சிலர் மீதும் திமுக பார்த்தீங்கன்னா வழக்கு எதுவும் எடுக்க மாட்டுறாங்க, ஆஹ் நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க.
எடுக்க மாட்டேங்குது.
எதனா ஏன்னா திமுக மேல கை வச்சா விட மாட்டோம், சும்மா இருக்க மாட்டோம். நம்ம நம்ம தளபதியே பேசியிருக்காரு, திமுக காரனையும் திமுக மேல கையை அடிச்சிங்கன்னா சும்மா இருக்க மாட்டோம் பார்த்துக்கிட்டு அது மாதிரி. ஸோ அது அதுக்கேற்ற மாதிரி தான் திமுக காரங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
உண்மை உண்மைதானே அது?